ஹலோ மக்களே, நம்ம இன்னைக்கு Peerless Battle Spirit அனிமோட அறுபதாவது எபிசோட பற்றி பார்க்க போகிறோம். என்ன உன்னை பார்த்து நான் பயந்துருவேன்னு நினச்சிக்கிட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு அவளுடைய வீலானப்ப அதோடைய ஸ்பிரிச்சுவல் பவர் மூலயமா அதை தடுத்துக்கிட்டு இருக்க நம்ம ஹீரோவோ, ஐயோ இங்க இருந்தா எனக்கு தான் ஆபத்து, நான் எங்கன்னா போய் மறைஞ்சிக்கிறது தான் நல்லது, இவங்க சண்டை முடிஞ்சதுக்கு அப்புறம் நான் திரும்பி வரேன்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ அங்கிருந்து ஓடி போவா. இந்த பக்கம் பார்த்தா நம்ம பிரின்சஸ் அதை அடிக்க அது அப்படியே தள்ளி விட்டுடுது. இந்த பூனை என்ன ரொம்ப கடுப்பேத்திருச்சுன்னு சொல்லிட்டு நம்மாலும் அப்படியே அவளுடைய ஸ்பிரிட் பவர் எல்லாத்தையும் வெளியில வர வைக்கிறா. பார்த்தா அப்படியே அவ கொஞ்சம் கொஞ்சமா ஒரு பெரிய பொண்ணு மாதிரி மாறிடுறா. அதை பார்த்து நம்ம ஹீரோவா வாய பழக்க அந்த பீஸ்ட் அதுக்கு மேல வாய பழக்குது. நம்ம ஆளு அப்படியே சீனா அந்த இடத்துல லேண்ட் ஆகி நிக்கவும் அந்த பீஸ்டோ, இவ ரொம்ப அழகா இருக்கா, ஸ்ட்ராங்கா இருக்கா, ரொம்ப அற்புதமா இருக்காளி, நான் உன்னை என்னுடைய வீட்டுக்கு கூட்டிக்கிட்டு போயிட்டு கல்யாணம் பண்ணிக்க போறேன். கனவுல தான்டா நடக்கும், எனக்குன்னு சில கொள்கை எல்லாம் இருக்குடா, நீ இப்ப எங்களுடைய வழியிலிருந்து நகர்ந்து போறதுதான் உனக்கு நல்லது. என்ன அப்படின்னா நீங்க இந்த இடத்த பாதுகாக்கலையா? பார்த்தா அப்படியே ரெண்டு பேரும் ஒன்னா, அப்படின்னா நீயும் இந்த ட்ரெஷருக்காக தான் இங்க வந்திருக்கியான்னு சொல்றாங்க. சரி, நம்ம ரெண்டு பேர்ல யாரு ஸ்ட்ராங்கான ஆளுன்றத இப்ப தெரிஞ்சுக்க முடியல, அதனால நம்ம ரெண்டு பேரும் ஒன்னா சேர்ந்து இந்த டவரை கிளைம் பண்ணலாம், நீ என்ன சொல்ற? ஆனா நம்ம ரெண்டு பேரு கிடையாது, மூணு பேரு. என்ன இவன்லாம் ஒரு ஆளுன்னு எதுக்காக சொல்லிக்கிட்டு இருக்க, நம்மளுக்கு வர ரிவார்டுல வேற இவனுக்கு பங்கு வேற கொடுக்கணும். அதுக்கு நம்ம பிரின்சஸோ, எனக்கு தெரிஞ்சு ஒன்னால இந்த பேரியரை உடைக்க முடிஞ்சிருக்காது, அதனால தானே நீ இந்த இடத்துல நின்னுகிட்டு இருக்க, ஆனா இவனால அந்த பேரியரை உடைக்க முடியும்டா. அப்படியா விஷயம், சரிடே உன்னுடைய திறமைய காட்டு பார்க்கலாம். அப்படியே நம்ம ஹீரோவோ அவனுடைய காட்சையை யூஸ் பண்ணி அந்த இடத்த பார்த்துக்கிட்டு இருக்க. டே பையா, உன்கிட்ட ஒரு விஷயத்த பத்தி நான் சொல்லி ஆகணும், இந்த ஃபார்மேஷன்ல மட்டும் நீ கோளாரா எதனா பண்ணிட்டனா இங்க இருந்து நம்ம யாராலையும் உயிரோட போக முடியாதுடா. நம்ம ஹீரோவோ இங்க இருக்கிற சோடுங்களை வச்சு பார்த்தா கண்டிப்பா இது செவன் ஸ்வாடு ஃபார்மேஷனா தான் இருக்கும். எனக்கு தெரிஞ்சு இந்த பேரியரோடைய முக்கியமான பாயிண்ட்டுங்களை கண்டுபிடிச்சு ஒன்னு ஒன்னா உடைச்சாதான் நம்மளால இந்த பேரியரை முழுசா உடைக்க முடியும். பரவாயில்லையடா நேன்னு, நீ ஸ்கில் ஆளுக்கு போயிட்டு பல விஷயங்களை கத்து வச்சிருக்க, ஆனா இந்த ஃபார்மேஷனை உடைக்க முடியுமா? எனக்கு கொஞ்சம் டைம் கொடு. அடே என்னடா இங்க ஷோ காட்டிக்கிட்டு இருக்கியா, வழியை விட்டு நகர்ந்து போடா. ஏய் அழகான பொண்ணே வா, நீ நானும் சேர்ந்து நம்மளுடைய சக்தியை பயன்படுத்தி ஒன்னா அந்த பேரியரை உடைக்கலாம், நான் அவன் மேல நம்பிக்கை வச்சிருக்கேன்டா, அப்படின்னா நானும் அவனை நம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மனுஷ பையன் உருவத்துக்கு நம்பாலு மாறிடுறான். நான் என்னை பத்தி உங்ககிட்ட இன்ட்ரடியூஸ் பண்ண விரும்புறேன். நான் வந்து டிராகன் டைகர் மவுண்டைன்ல இருந்து வரேன். நான் உண்மையிலே ரொம்ப அழகானவன், ஹேண்ட்ஸமானவன். அது மட்டும் இல்லாம என்ன டிராகன் டைகர் டீமன் லார்டுன்னு கூப்பிடுவாங்க. சரி அழகியே, நீ என்ன கல்யாணம் பண்ணிக்க ஒத்துக்கிறியா? முடியாதுடா. அதை கேட்டு நம்மாலு ஷாக் ஆயிட்டு அப்படியே டிப்ரெஷன் ஆயிடுறான். இந்த ஃபார்மேஷன்ல பல விஷயங்கள் மறைஞ்சிருக்கு, இதை உடைக்கிறதுக்கு உங்க ரெண்டு பேரோடைய ஹெல்ப் எனக்கு வேணும். அட ஹேண்ட்ஸமா இருக்க ஒருத்தன் எப்படி இங்க வந்தான், நீ யாருடா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோவோ அந்த ஃபார்மேஷன் உடைக்கிறதுக்காக ரெடியாக அப்படியே ரெண்டு பேரும் அவங்களுடைய ஸ்பிரிச்சுவல் பவரை நம்ம ஹீரோக்கு கொடுக்க நம்ம ஹீரோவும் என்னவோ ஸ்பெல்லுங்களை சொல்லிக்கிட்டு இருந்துட்டு ஒரு ஒரு இடமா கொஞ்சம் கொஞ்சமா உடைக்க ஆரம்பிச்சாராம். பார்த்தா அது உடைச்சுக்கிட்டு பவர் எல்லாம் சுத்தி தெரிச்சுக்கிட்டு வர ரெண்டு பேரும் முன்னாடி வந்து நின்னுட்டு பேரியரை வர வச்சு அந்த ஸ்பிரிச்சுவல் பவரை எல்லாத்தையும் தடுத்துக்கிட்டு இருக்காங்க. பார்த்தா அந்த ஸ்வாட் எல்லாம் ஒண்ணு சேர்ந்து ஒரே சோடா மாதிரி நம்ம ஹீரோவுடைய கைக்கு வந்து சேர்ந்துருது. நம்ம பீஸ்ட் மனுஷனும் நான் இந்த பேரியரை உடைக்கிறதுக்காக ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தேன், ஆனா இவன் இதை அசால்ட்டா உடைச்சிட்டானேன்னு அவனுக்குள்ளாரே சொல்லிக்கிட்டு இருக்கான். டே நேனே, நீ ஆல்ரெடி கத்தி வச்சு தான் பிராக்டிஸ் பண்ணிக்கிட்டு இருக்க, அதனால இது உனக்கு சூட் ஆகாது, அதனால உனக்காக நானே இதை வச்சுக்கிட்டு இருக்கேன்டா. அந்த பீஸ்ட் மனுஷனோ பரவாயில்லடா தம்பி, உனக்குள்ளாரையும் ஏதோ திறமை இருக்குடான்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன். நம்ம பிரின்சஸோ இன்னும் எதுக்காகடா வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, வாங்க போயிட்டு அடுத்த ரிவார்டு எல்லாம் எடுத்துக்கிட்டு வரலாம், டேய் வெயிட் பண்ணுங்கடான்னு சொல்லிட்டு அப்படியே மூணு பேரும் அடுத்த ஃப்ளோருக்கு வந்து சேர்ந்துடுறாங்க. ஆஹா, இந்த இடத்துல என்ன இவ்வளோ பெரிய ஸ்பிரிச்சுவல் ஸ்டோன் எல்லாம் இருக்கு, இதுல இருந்து கொஞ்சமா நான் எடுத்துக்கிட்டாலே என்னுடைய சக்தி பல மடங்கு அதிகரிச்சிரும்னு நம்ம பிரின்சஸ் சொல்லிக்கிட்டு இருக்கேன். நம்பாலோ இந்த ஃபார்மேஷன் ஒன்றும் அந்த அளவுக்கு கஷ்டமா இருக்காதுன்னு தான் நினைக்கிறேன். லேடி, உங்களுக்கு இது பிடிச்சிருக்குன்னா அது எவ்வளோ பெரிய ஆபத்தா இருந்தாலும் சரி என்ன ஆனாலும் சரி, நான் உங்களுக்காக அந்த ஃபார்மேஷன் எல்லாத்தையும் உடைச்சு தள்ளிட்டு எடுத்துக்கிட்டு வருவேன்னு சொல்லிட்டு போயிட்டு அடிக்க அவன் அந்த ஃபார்மேஷன்ல இருந்து வந்த சக்தி மூலியமா அடி வாங்கிட்டு வந்து விழுந்தாரான். ரெண்டு பேரும் அதை பார்த்து அப்படியே லைட்டா ஃபீல் பண்ண நம்ம ஹீரோவும் அவனுடைய காட்ஸையை யூஸ் பண்ணி இது என்ன மாதிரியான ஃபார்மேஷன்ன்றத நான் கண்டுபிடிச்சிட்டேன், இது உண்மையிலே ரொம்ப வீக்கா இருக்கு, இந்த ஃபார்மேஷனை நான் ஒரே செகண்ட்லேயே அழிச்சிருவேன் அப்படின்னு அவனுக்குள்ளாரே சொல்லிட்டு இருந்துட்டு நம்ம பிரின்சஸ் கிட்ட இந்த ஃபார்மேஷனை உருவாக்கினவன் ரொம்ப திறமை வாய்ந்த ஆளா தான் இருக்கணும்னு சொல்லிட்டு இருக்க. நம்ம பிரின்சஸோ நேன் உன்னால இதை உடைக்க முடியுமாடா, இது கொஞ்சம் கஷ்டமான விஷயம்தான், அப்ப நம்மளால ஒன்றும் பண்ண முடியாதா? நம்மளால ஒன்றும் பண்ண முடியாது, ஆனா எனக்கு ஒரு சீக்ரெட் டெக்னிக் தெரியும், அந்த ஸ்பெஷல் டெக்னிக் மூலியமா என்னால் இந்த பேரியரை உடைக்க முடியும், அதுக்கு நீங்க ரெண்டு பேரும் உங்களுடைய கண்ணை மூடணும். என்ன அப்படின்னா நீ அந்த டெக்னிக்கை யூஸ் பண்றதுக்காக உன்னுடைய ட்ரெஸ் எல்லாத்தையும் கழட்ட போறியாடா? நான் அந்த டெக்னிக்கை யூஸ் பண்றத யாருன்னா பார்த்தாங்கன்னா அந்த டெக்னிக் ஒர்க் ஆகாது, நான் இப்போ உங்களுக்கு ஹெல்ப் பண்ணணுமா வேணாமா? சரி நான் அப்படின்னா இந்த இடத்துல இருந்து கிளம்புறேன், நீங்களே எதனா ஒரு வழியை கண்டுபிடிச்சுக்கோங்க. சரி சரி நீ சொல்றதுக்கு நான் ஒத்துக்கிறேன், நான் பார்க்க மாட்டேன்டா. அடே என்னடா பார்த்துக்கிட்டு இருக்க, ஒழுங்கா கண்ணு முடுறான்னு சொல்லிட்டு அவனை அடிச்சிட்றா. அப்படியே கொஞ்ச நேரம் கழிச்சு டே நேனு என்னடா இன்னுமாடா நீ முடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு திரும்பி பார்த்தா நம்பால அந்த இடத்துல காணோம். இந்த ஸ்பிரிட் ஸ்டோன் எல்லாம் ரொம்ப ஹெவியா இருக்கு, அதனால உனக்கு பதிலா நானே இதை வச்சுக்கிட்டு இருக்கேன். டே நேனு நீ என்னை ஏமாத்திட்ட, நான் உன்னை விட மாட்டேன்டா, நீ ஒன்னும் கவலைப்படாத, நான் உன்னை இந்த வெயிட்டை சுமக்கிறதுக்கு அலோ பண்ண மாட்டேன்னு நம்ம ஹீரோ சொல்லிட்டு இருக்க. டே நானு அந்த இடத்துல நில்லுடான்னு நம்ம பிரின்சஸ் சொல்ல நம்ம ஹீரோவோ
சாரி சாரி சாரி, இதுக்கப்புறம் வர ஃபார்மேஷனை ஒன்னாலே உடைக்க முடியும், அதனால நான் போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு அங்கிருந்து ஓடி போவேன்.
நம்ம பிரின்சஸோ திரும்பி வாடா, நான் உன்கிட்ட ஒரு விஷயத்தை பத்தி பேசி ஆகணும்டா நானு
அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோவை துரத்திக்கிட்டே அப்படியே வேற ஒரு இடத்துக்கு வந்துடுறான். பார்த்தா நம்ம ஹீரோவை நிக்காம ஓடு ஓடுன்னு ஓடிக்கிட்டு ஃபைனலா
வேற ஏதோ ஒரு இடத்துக்கு மூணு பேரும் ஒன்னா வந்து நின்னுகிட்டு இருக்காங்க. இதுதான் அந்த இடமா? டே நானி இன்னும் எதுக்காகடா வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்க, சீக்கிரமா அதை செக் பண்ணி பார்த்துட்டு சொல்லுடா. சரி நீ சொன்ன பொருள் வந்து அந்த உட்டன் பாக்ஸோடைய கீழே தான் இருக்குது அப்படின்னா நான் கேள்விப்பட்ட ரூமர் எல்லாம் உண்மைதானான்னு நம்ம ஹீரோ சொல்லிக்கிட்டு இருக்கிறப்பவே நம்மால வந்து அதில் கையை வைக்க அதில இருந்து என்னவோ சக்தி வந்து நம்ம பிரின்சஸையே பின்னாடி தள்ளிடுது. பார்த்தா அவ கிட்ட இருந்த ஸ்டோன் எல்லாம் அப்படியே அந்த இடத்துல ஒரு ஃபார்மேஷனை வந்து உருவாக்கி அதுல இருந்து ஸ்பிரிச்சுவல் பவர் வர ஆரம்பிச்சிருது. ஒரு பொருளை கேட்காம எடுக்கலாமா பொண்ணே, நீ ரொம்ப மோசமா நடந்துக்கிற. இதோட இந்த எபிசோட இழுத்து சாத்திட்டு நான் கிளம்புறேன். இன்னும் நீங்கள் வீடியோக்கு லைக் போடாமல் இருந்தீங்கன்னா லைக் போட்டுட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆள கொடுத்துருங்க. அப்பதான் இதுக்கப்புறம் போகிற வீடியோ எல்லாம் டக்குன்னு உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். மறக்காம இந்த மாதிரி அனுப்பி பார்க்குற ஃப்ரெண்ட்ஸ்க்கும் வீடியோவை ஷேர் பண்ணுறேங்க. நான் உங்களை அடுத்த எபிசோடில் மீட் பண்ணுறேன். See you guys.